எந்த கிரகக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு அளவிட முடியாத ஒரு தனித்துவம் புதன் பகவானுக்கு உண்டு. புதனும் பெருமாளும் இன்டர்லிங்க். அதனால தான் புதனோட எல்லா விஷயமும் பெருமாளுக்கு செஞ்சா அது நல்லா வரும்னு சொல்லுவாங்க. மேக்ஸ்ல கூர்மையானவங்க புதன். ஜாதகம் பார்க்கிறவங்க புதன். ஒரு புதனுக்கு அத்தனை பிரகாசம் உண்டு. 1லேருந்து 14, 15 வயசு உள்ளுக்குரிய ஒரு விஷயங்கள், நான் யார் அப்படின்னு உணரக்கூடிய விஷயங்கள் வந்து 16 வயசுக்கு மேல தான் வருது. அந்த பருவம் வந்து புதனை சார்ந்தது. 80 to 90% புதன் கெடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து அவருக்கு சேராத ஒரே கிரகம் செவ்வாய் மாத்திரமே. மற்ற கிரகம் எல்லாமே அவருக்கு வந்து செட் ஆகும்.
எதனால அப்படி?
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்கம், எழுத்து, பாட்டு, நா. முத்துக்குமார்லாம் பார்த்தீங்கன்னா புதன் அவ்வளோ இதுவா இருக்கும்.
ஓ!
ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருனா எதிரிகள். இந்த மூணும் அந்த 6ஆம் இடத்தில் இருக்கிற புதன் வந்து எப்படி டேக்கிள் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்துல இருந்து 6ஆம் இடம் இந்த கன்னிக்கு அவர் தான் சொந்தக்காரர்.
The Divine தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிஹரசுதன். நீங்க நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, actor and astro planet analyser Sriram Chandrasekhar அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம். ஸ்ரீமாதா ஆயுள் தேகி தனம் தேகி வித்யான் தேகி மாகேஸ்வரி சமஸ்த அகிலம் தேகி தேகி மே புவனேஸ்வரி சர்வம் புவனேஸ்வரி.
ஓகே. இந்த புரட்டாசி மாதத்துக்கும் புதனுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொன்னீங்க. அது என்ன சம்பந்தம்?
<laughs> கரெக்டா பேசும்போது பிடிச்சாச்சு.
புரட்டாசிக்கும் புதனுக்கும் என்ன சம்பந்தம்? அதான்.
அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. இந்த கன்னியில எந்த கிரகக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு அளவிட முடியாத ஒரு தனித்துவம் புதன் பகவானுக்கு உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் உச்சமடைகிற வீடும் அதுதான், மூலகிரிகோண வீடும் அதுதான், ஆட்சி மிதுனத்துல இருந்தாலும் இதுவும் ஆட்சி இல்லையா? ஸோ ஆட்சி பெறக்கூடிய வீடும் அதுதான். புதனும் பெருமாளும் இன்டர்லிங்க். அதனால தான் புதனோட எல்லா விஷயமும் பெருமாளுக்கு செஞ்சா அது நல்லா வரும்னு சொல்லுவாங்க. புதனுக்கு பெருமாள் தான் அதிதேவதை. ஸோ அதனால நீங்க பார்த்தீங்கன்னா, எப்பப்பெல்லாம் புரட்டாசி மாசத்துல புதன் வந்து அந்த இடத்துல கன்னியில வந்து ஆட்சி பெறுறாரோ, புரட்டாசி மாசத்துல அவர் ஆட்சி பெற்றுவார், ஆட்சி பெறுறாரோ, அதோட சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப விசேஷம்னு சொல்லப்படுது. இது வரலாறு பிரகாரம் எப்படியோ, இது என்னோட அனலைசிங் பிரகாரம் மகரத்துக்கு பாக்கியஸ்தானமான கன்னி.
அது மேஷத்துக்கு 6ஆம் வீடு. ஸோ நம்மளோட மகரத்துக்கு வந்து மேஷத்துலேருந்து 10ன்னு வரும்போது தொழில் ஸ்தானம். தொழிலில் யார் யார் இருக்காங்களோ அவங்களோட பாக்கியத்தையும், மேஷத்திலிருந்து 6ஆம் இடமான வியாதி, இந்த மாதிரி எதிரிகள் இருக்கிற விஷயத்தையும் தெளிவுபடுத்தி நல்லதையும் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரியான ஒரு மகத்துவமான நாள் இது. இதை தவிர புதன் வந்து உங்களுக்கு ஒரு பசுமையான ஒரு கிரகம், மீடியேட்டர், அதுக்கப்புறம் மாமாகாரகன், மாதுளைக்காரகன்னு சொல்லுவாங்க அவரு, மாமாவோட காரகன். மீடியேட்டருங்கிற சென்ஸ் எல்லா மீடியேட்டரும் அவர் தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஹை கிளாஸ் மீடியேட்டரான ஒரு எந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு கிரவுண்டு இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி இல்லைனா பில்டிங், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கூடிய ஒரு மீடியேட்டரும் புதன் தான். ஒருத்தங்களுக்கு வேலை வாங்கி தராங்கல்ல, இவங்களுக்கேந்து இவங்க மார்க்கெட்டிங் ஸ்கில், சிஏ, இப்போ இந்த 5 5 + 5 10, 25 + 25 50, எவ்வளோ நம்பர் சொன்னாலும் மைனஸ் பண்ணாலும் இது டக்கு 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 டக்குன்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா மேக்ஸில் கூர்மையானவங்க புதன், ஜாதகம் பார்க்குறவங்க புதன். ஒரு புதனுக்கு அத்தனை பிரகாசம் உண்டு. ஸோ இந்த கன்னியில புதன் இருக்கும்போது யார் யாருக்கெல்லாம் புரட்டாசி சனிக்கிழமை விரதமோ இல்லைன்னா புதன்கிழமையில உள்ள விஷயத்தையோ பண்ணும்போது மூளை சம்பந்தமான சில விஷயங்கள், அதாவது படிப்பு சரியா வரல, நல்ல மார்க் வாங்கணும். பொதுவாகவே வந்து 1 வயசுலேருந்து 16 வயசு வரைக்கும் புதனோட வயசுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த இளமை பருவம் டச் ஆகும் இல்லையா, அந்த மெச்சூர் வரைக்கும், அது வரைக்கும் புதனோட பருவம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது நம்ம கொடுத்தோம்னா, பென்சில், ரப்பர் இந்த மாசத்துல கொடுத்தோம்னா, பொதுவா பெண், அதாவது இளம் பெண்ணுக்கு கொடுத்தோம்னா, ரெண்டும் கட்டானா இருக்கிற பசங்க, அதாவது 16 வயசுக்கு முன்னாடி உள்ளவங்க ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, அவங்களுக்கு எந்தவித பக்குவமும் கிடையாது. 1லேருந்து 14 15 வயசு உள்ளுக்குரிய ஒரு விஷயங்கள்,
நான் தான் யாருன்னு உணர்றது,
உணரக்கூடிய விஷயங்கள், நான் யார் அப்படின்னு உணரக்கூடிய விஷயங்கள் வந்து 16 வயசுக்கு மேல தான் வருது. ஸோ அந்த பருவம் வந்து புதனை சார்ந்தது.
ஓ, புதன் தான் ஒருத்தரை வந்து அந்த அந்த பருவத்தையே முடிவு பண்றதா?
இல்ல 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 இல்ல, அந்த ஒரு வயசுல இருந்து 14 15 வயசு வரைக்கும் புதன் வந்து ஆக்கிரமிச்சிருக்காரு. இப்போ 16ல இருந்து 25 27 வயசு வரைக்கும் சுக்கிரனை சார்ந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு வயதும் ஒவ்வொரு இது சொல்லும்போது 14ல இருந்து 15 வயசு வர வரைக்கும் புதனை சார்ந்தது. யார் யாரெல்லாம் நல்லா படிக்கணும், நல்லா இது பண்ணணும், நல்லா வந்து பேசணும், உபன்யாசம் பண்ணணும், மீட்டிங் பேசணும், what ever communication எது வேணாலும். இப்போ நான் ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன், இன்டர்வியூஸ் என்ன பவர் வேணும்? நம்ம பேசுறது தான். என்னதான் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் இன்டர்வியூ சென்ஸ், பேச்சு திறமை இருக்கா, நம்ம எப்படி பேசுறோம், மார்க்கெட்டிங் ஸ்கில் இருக்குன்னா மார்க்கெட்டிங் ஸ்கில்லு, அக்கௌண்ட் ஸ்கில்னா அக்கௌண்ட் ஸ்கில், இது பார்க்கக்கூடிய இது எல்லாமே புதனை சார்ந்தது.
பேச்சு திறமை ரொம்ப முக்கியம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு IT company இருந்தாலும் அது ராகுவை சார்ந்தது. அதாவது ஒரு பிரம்மாண்டம்னு வரும்போது, ஆனா அதுக்குள்ள ஒரு சின்ன சிப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாம் லோடாயிருக்கும் பார்த்தீங்களா, அது சின்ன சிப்பு இல்லைன்னா அந்த ஆல் ஓவர் ஐடி கம்பெனியான அந்த ராகுவோட அந்த பிரம்மாண்டமே இல்லாம திணறி போயிடும். அது புதனை சார்ந்தது. ஒரு ஆளு அடிக்கிற பலம் மொத்தம் வந்தாலும், 10 பேர் அடிக்கிற பலம் வந்தாலும் பேச்சு திறமையால் வலிமை பெற்றவன் புதன் மட்டுமே. ஒரு 10 பேர் இருக்கிறவனும் பேச்சு திறமையால் இருக்கிற ஒருத்தன் இருந்தா மத்தவன் எல்லாரையும் சமாளிச்சிடலான்னு எப்போதுமே உண்டு. அவன் வாயிலேயே எல்லாத்தையும் பண்ணிடுவான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பலம் கொடுக்கிறவர் புதன் மட்டுமே.
ஓகே. இப்ப ஒருத்தரோட வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட வயசு, அந்த பருவ காலத்துல முடிவு பண்றதே புதன் அப்படிங்கும்போது, புதன் வந்து அவங்க லைஃப்ல ஸ்ட்ராங்கா இருந்தா எந்த அளவுக்கு லைஃப் மாறும்? வீக்கா இருந்தா லைஃப் எந்த அளவுக்கு?
எந்த வயதுல கேட்குறீங்க?
ஓ! அது இருக்கு.
அது ஒண்ணு இருக்கு.
ம்.
இப்போ நம்ம சின்ன வயசா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, வீக்கா இருந்ததுன்னா படிப்பே வராது. ரேவதி நட்சத்திரமா பிறந்தோம்னா கிட்டத்தட்ட புதனோட நட்சத்திரம் தான் ஆரம்பிக்கும். புதனோட நட்சத்திரம் தான் ரேவதி. ஸோ ரேவதி நட்சத்திரம் தான் புதனோட நட்சத்திரமா புதனோட தசை தான் ஆரம்பிக்கும். ஸோ புதனோட தசையில பார்த்தீங்கன்னா பொதுவா 80 to 90% புதன் கெடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து இடத்தை சார்ந்ததோ, அந்த கட்டத்துல எந்த வீட்டை சார்ந்ததோ அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆயிடுவார். அவருக்கு சேராத ஒரே கிரகம் செவ்வாய் மாத்திரமே. மற்ற கிரகம் எல்லாமே அவருக்கு வந்து செட் ஆகும்.
எதனால அப்படி?
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன லக்னத்துக்கு, மிதுன ராசிக்கு 6ஆம் இடம் விருச்சிகம் வந்துடும். கன்னியா லக்னத்துக்கு 8ஆம் இடம் மேஷம் வந்துடும். ஸோ இந்த 6, 8 இந்த மாதிரி சமயங்கள் வந்து அவருக்கு ஒத்து வராது. மற்றபடி எல்லா கிரகமும் குருவோட சேர்ந்தா கூட அவர் நல்லது மட்டும்தான் பண்ணுவார்.
ஓகே.
என்ன அப்படி என்ன அவரோட இன்னொரு தனம் அப்படின்னா, இப்ப சுக்கிரனோட சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரனோட கன்ஜெக்ஷன் ஆயிடுச்சுன்னா சுக்கிரனோட அனைத்து கேரக்டரும் இவரே கொடுத்துருவார்.
ம்.
குருவோட கன்ஜெக்ஷன் ஆயிடுச்சுன்னா குருவோட அனைத்து கேரக்டரும் இவரே கொடுத்துருவார்.
ஓகே.
இவர் அடாப்ட் ஆயிடுவார். யாரோட யாரு சேர்றோம், யார் பார்க்கறாங்க. இது வந்து ஒரு பச்சோந்தி கிரகம்னு சொல்லுவாங்க.
ம். ஓ! புதன் வந்து பச்சோந்தி கிரகம்.
பச்சோந்தி கிரகம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா, நான் போன இதுல கூட இன்டர்வியூல கூட சொன்னோம் பாருங்க, சோ சார் வந்து நடிச்ச நடிப்புகள்ல வந்து நீங்க இப்படி சொல்லுங்க, எப்படி நீங்க தான் சார் பெரிய ஆளு. நீங்க தாங்க வந்து இது. உங்கள மாரி ஒரு ஆள் உண்டா? அப்படின்னுவாரு. இந்த பக்கம் ஒருத்தர் இழுத்தோன்னே, ஆ அவரு வேஸ்ட்டுங்க. நீங்க தாங்க பெரிய ஆளு அப்படின்ட்டு அந்த நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா? அந்த நடிப்பு அவருக்கு அது வந்து சார்ந்ததுங்கிறதே புதனோட ஆதிக்கம் இருக்கிறதுனால தான்.
நடிப்புக்கு புதனோட ஆதிக்கம் அது அவசியமா?
கண்டிப்பா புதனோட ஆதிக்கம் தேவை. இயக்கம், எழுத்து, பாட்டு, நா. முத்துக்குமார்லாம் பார்த்தீங்கன்னா, புதன் அவ்வளோ இதுவா இருக்கும்.
ஓ!
கண்ணதாசன் சார், na. muthukumar, தாமரை, இந்த மாதிரி யுகபாரதி, இந்த மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா, புதன் சார்ந்த அந்த விஷயம் இருக்கும்.
ம்.
சரி, அப்ப நீங்க கேட்பீங்க. ஏன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனா சில பேர் தனித்துவமா இருக்காங்களே, பெக்குலியரா இருக்காங்களே, அவங்களுக்கு மட்டும் ரொம்ப ஈர்க்கப்படுது.
அந்த பெக்யூலியரா இருக்காங்க. வைரமுத்து அவர்கள் நீங்க சொன்ன ஆ.
Not only in lyrics, not only in astrology, not only in இது எதுவா இருந்தாலும் அவங்க மட்டும் ஒரு இயக்கம்னா எல்லா இயக்கமும் புதன்னு சொல்லிட்டேன்.
பெக்யூலியரா.
ஆனா சில பேர் மட்டும் அப்படி வராங்களே, அதுதான் வெயிட். அந்த புதனோட அந்த ஜாதகத்தில் எவ்வளவு தனித்துவம் இருக்கோ அதுக்கேத்த மாதிரி பலன். இப்போ நீங்களும் நானும் ஒரே நேரத்துல பிறந்திருக்கோம்னு வச்சுக்கோங்க. நீங்களும் நான் எனக்கும் உங்களுக்கும் ஒரே மாதிரி நடக்காது. உங்களோட சூழ்நிலை, உங்களோட அப்பா அம்மாவோட பூர்வ புண்ணியம், உங்களோட பூர்வ புண்ணியம், நீங்க வாங்கிட்டு வந்த கர்மாவின் அடிப்படையில நான் ஒரு பெரிய ஒரு பிசினஸ் மேனோட பில்கேட்ஸ் மாதிரியோ இல்ல அம்பானி மாதிரியோ நான் ஒரு பெரிய ஒரு ஆளோட ஒரு இதுவா இருந்தா கூட, நீங்க வந்து உங்களுக்கும் அதே மாதிரியான ஜாதகம் இருந்து நீங்க பிறந்திருந்தா கூட, நான் அந்த வீட்டுல இருந்து பையனா பிறந்திருந்தா கூட, உங்களோட ஜாதகத்தை பார்க்கும்போது நீங்க உங்க அம்மா அப்பாவுக்கு ஏத்த மாதிரி தான் உங்களுக்கு யோகம் நடக்கும்.
ம்.
எனக்கு என் அம்மா அப்பாவுக்கு ஏத்த மாதிரி தான், எங்க அம்மா அப்பா எந்த வீட்டுல இருந்தாங்க அதை வச்சுதான் இந்த யோகம் நடக்கும். அதே மாதிரி அவங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில புதன் எந்த சார்ந்து எவ்வளவு வலு பெற்றிருக்கோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருவரோட ஜாதகம் கேரளால, இங்க அவர் படிப்பே கிடையாது. இது புதனோட ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். படிப்பே கொடுக்க மாட்டார் சின்ன வயசுல. ஆனா 28, 30 வயசுக்கு மேல அந்த புதன் சார்ந்த தசைகள் நடக்கும்போது பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், அதுக்கப்புறம் வந்து பூசம், அனுஷம், அதுக்கப்புறம் உத்திரட்டாதி, இந்த மாதிரி கிரகங்களுக்கு வந்து ஒரு 20, 25 வயசுக்கு மேல சனியோட நட்சத்திரத்திலையும் குருவோட நட்சத்திரத்துல வரும்போது 30, 35 வயசுக்கு மேல வரும் புதன் தசை. அவங்களுக்கு வந்து சின்ன வயசுல சில டைம் படிப்பு வராது. அப்போ அவங்களுக்கு படிப்பறிவே இல்லையா அப்படின்னு சார்ந்து அவங்களோட வருத்தங்களை வந்து அவ்வளோ இது பண்ணும்போது 35 வயசுக்கு மேல அவங்களா பேசுவாங்க, அவங்களா இப்படி பண்ணுவாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா என்னை வந்து உங்களுக்கு வந்து கனாக்காலம் காலங்கள்லேருந்து எனக்கு தெரியும்.
நீங்க தான் இந்த டிவைன் தமிழ்ல அண்ணா பேசலாம்னான்னு வாங்கண்ணான்னு கூப்பிட்டீங்க.
ம்.
கரெக்டா?
கண்டிப்பா.
நான் கனா காலம் காலங்கள்ல இருந்தவன் மாதிரி இருந்தேன்னா கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நீங்க கூப்பிடுவீங்களா?
இல்ல முடியாது. கண்டிப்பா.
அப்போ அந்த வாய் கோயிலேருந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஸ்பஷ்டம் கிடையாது. என்னோட பேசுற வார்த்தையிலேருந்து லுக்குலேருந்து வலு இல்லை.
ஒரு ஒரு வலு இருக்காது. ம்.
ஆனா இப்ப எப்படி இருக்கு? எதை சார்ந்து நீங்க பேசினாலும் எனக்கு தெரிஞ்சது, எனக்கு இது எல்லாம் தெரியுங்கிறது யாருக்கும் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அந்த அம்பாலோட போட்ட பிச்சையில என்னால முடிஞ்ச லெவலுக்கு நான் பேசுறேன் இல்லையா, அது புதன் சார்ந்தது.
ம். காலப்போக்குல உங்களுக்கும் அப்பனா புதன் மாறி இருக்கு.
கண்டிப்பா எனக்கு இப்ப புதன் தசை, எனக்கு 8ல புதன். அதனாலதான் மறைப்பொருள் ஞானத்தை பத்தி பேசுறேன். இப்போ புதனோட இன்னொரு விஷயம் என்னன்னா, புதன் எங்க இருக்காரோ அதுக்கேத்த மாதிரியான ஒரு வலுவை அதிகமா கொடுத்துருவார்.
இப்ப நீங்க சொன்னீங்க, எனக்கு 8ல புதன் இருக்கிறதுனால நான் இந்த விஷயத்த பேசுறேன். இப்ப ஒவ்வொரு எண்லயும் அவர் இடத்துலயும் இருந்தா, இப்ப 12ல இருந்தாலோ, இல்ல 10ல இருந்தாலோ என்ன மாரியான
அப்படி பார்த்தோம் அப்படின்னா லக்னத்துல இருந்து பார்த்தோம்னா திக்பலம்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலம். குருவும் புதனும் லக்னத்துல இருந்தா திக்பலம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ரொம்ப பேச்சாற்றலாம். இது பொதுவான பலன்.
ம்.
இது வந்து விருச்சிக ஜாதகத்தோட விருச்சிகம் மேஷம்லாம் மாறுபடும்.
ஜாதகம். ம்.
நான் பொதுவான பலனா சொல்றேன். பொதுவான பலமா சொல்லும் போது புதன் லக்னத்துல இருந்தா நல்ல திக்பலம், நல்ல ஒரு பேச்சாற்றல், புலமை, அவங்களோட படிப்பு சின்ன வயசுல இருந்து பிரச்சனை வரும்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பிரச்சனை வர்றதுக்கு பிரசன்ட் கூட வாய்ப்பு இல்லை, ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லை.
ஓகே.
அவங்களோட எல்லா சார்ந்ததும் கொடுத்துருவாரு. அதுக்கு அடுத்தது 2ஆம் இடத்துல அப்படின்னு சொல்லும்போது தனம். தனித்த புதனுக்கு ரொம்ப வலிமை அதிகம். சூரியனோட சார்ந்தது இருந்தாலும் அது கிட்டத்தட்ட தனித்த புதன் தான். ஏன்னா எப்போதுமே புதன் வந்து சூரியனோட தான் ஒட்டிக்கிட்டு இருப்பாரு. அதனால 28 டிகிரி உள்ள தாண்ட மாட்டாரு அவரு புதன் சூரியனை விட்டு. சோ அதனால தனித்த புதன் வலிமை அதிகம். 2வது கட்டத்துல இருக்கிற புதன் ரொம்ப தனத்தையும் பேச்சாற்றலையும் பேச்சின் அவங்களோட பேச்சால 10 பேர் ரசிக்கக்கூடிய தன்மையும் கொடுத்துருவாரு. 3ஆம் இடத்துல கம்யூனிகேஷன், சகாயம், அவங்களுக்கு எங்க கேட்டாலும் இடத்தோட பொருள். அவங்க வந்து இப்போ பேச்சிலேயே அவன் வந்து ஹெல்ப் கேட்டு அவன் பேசினா கிடைச்சிரும். நம்ம பேசினா கிடைக்காது, ஆனா அவனை பேச சொல்லு கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம நிறைய பேரை சொல்லுவோம்ல, அது புதனை சார்ந்தது. அது 3ஆம் இடத்து புதன் கொடுத்துரும். அவங்களுக்கும் சகோதரனுக்கும் அந்த அவங்க வந்து சகோதரன் கிட்ட எப்படி பேசி அந்த சகோதர ஸ்தானம் சின்ன இளைய சகோதரன்ட்ட எப்படி பேசி அவங்களால இது பண்ண முடியுங்கிற டேகில் அவங்களுக்கு தெரியும். அந்த சின்ன சகோதரனுக்கும் புதன் சார்ந்த விஷயம் பவர் இருக்கும். 4ஆம் இடத்துல போனா அம்மாவிட்ட என்னென்ன விஷயத்தை அனுபவிக்கணுமோ அம்மாட்ட எல்லா விஷயத்தையும் அவனுக்கு டேகிள் பண்ணி அவங்களால அனுபவிக்க முடியும். சொத்து சுகம் எல்லாமே கிடைச்சிரும். 5ஆம் இடத்துல ஞானம், அறிவு, பூர்வ புண்ணியம் இது எல்லாத்தையும் கொடுத்துரும். 6ஆம் இடத்துல இருக்கிற புதன் மட்டும் கொஞ்சம் பவர் கம்மி, ஆனா ரொம்பலாம் வந்து கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் வந்து எப்படி வந்து ருண ரோக சத்ரு, எதிரி வியாதி சத்ரு. ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருனா எதிரிகள். இந்த மூணும் அந்த 6ஆம் இடத்தில் இருக்கிற புதன் வந்து எப்படி டேக்கிள் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துல இருந்து 6ஆம் இடம் கன்னிக்கு அவர் தான் சொந்தக்காரர். அப்போ அவருக்கு தெரியும் கடன்காரனை கூட எப்படி டேக்கிள் பண்ணணுங்கிறது புதனுக்கு. ஒருத்தன்ட்ட போவாங்க, இவன்கிட்ட கடனை வாங்கலாம்டா, அருவா அர்றா அப்படி இப்படின்ட்டு இந்த கந்து வெட்டிக்காரன்ட்ட போற மாதிரி ஒரு 4 பேரை கூப்பிட்டு போறான்னு வச்சுக்கோங்க.
ஆனா வாங்க முடியாது. ம்.
அவன் 6ஆம் இடத்து புதன் பலமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வாங்க முடியாது.
ஓ!
அவன் பேச்சிலேயே வந்து கூல் பண்ணி ஒரு 10 ரூபா ஜூஸை குடிச்சு அமுச்சு விட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு டேலண்ட் இருக்கும்.
ஓகே.
7ஆம் இடத்து புதன் அவங்களோட பார்ட்னர், அவங்களோட life partner, business partner, friends, யார் யாரெல்லாம் மீட் பண்றாங்களோ இப்படிங்கிறதுக்குள்ள கவர்ந்துருவாங்க.
ஓகே. கவரும் தன்மை இருக்கும்.
கவரும் தன்மை அதிகமாயிடும்.
ஓகே.
8ஆம் இடத்து புதன் நான் சொன்ன மாதிரி மறைப்பொருள் ஞானம்.
ம்.
9ஆம் இடத்து புதன் அப்பாவால சார்ந்தது, இதுவால சார்ந்தது, இது கிடைச்சிரும். 10ஆம் இடத்து புதன் தொழிலை சார்ந்த எல்லா விஷயத்தையும் கொடுத்து அதோட பலனோட, அதாவது பிஸ்னஸ் ஆக்டிவிட்டிஸ், இங்க போனா மார்க்கெட்டிங் நடக்கும், இங்க போனா நடக்காது, அந்த ஒரு விஷயத்த கொடுத்துரும். 11ஆம் இடத்து புதன் லாபஸ்தான அனைத்தையும் கொடுத்துரும். 12ஆம் இடத்து புதன் கிட்டத்தட்ட திக்பலம் கிட்ட இருக்காரு, லக்னத்துக்கு கிட்ட இருக்காரு. ஸோ இதையும் ஆக்டிவேட் பண்ணுவாரு, அதையும் ஆக்டிவேட் பண்ணுவாரு, நல்ல விஷயத்தையே கொடுக்கும்.
இப்ப புதன் வந்து வீக்கா இருக்கு. அவர ஸ்ட்ராங் பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
புதன்னாலே நம்மளை சுத்தி பச்சை. இன்னைக்கு பாருங்க, புதனை பத்தி பேசுறோம், நம்ம உட்காந்துட்டு இருக்கிற சோஃபா பச்சை, நம்ம எதிர்பார்த்து நம்ம பண்ணல.
ம். கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம உட்காந்து பச்சையில உட்காந்து தான் அவரை பத்தி பேசுறோம். புதன்னாலே முதல்ல கிரீனரி நம்ம வளர்க்கலாம், துளசி வீட்டுக்கிட்ட வளர்க்கலாம், அதுக்கு தண்ணி ஊத்துறது. 6 மணிலேருந்து 7 மணி புதன்கிழமையில பெருமாளுக்கு கால்லேருந்து தலை வரைக்கும் பொட்டு எடுத்து, இல்லைன்னா சரஸ்வதிக்கு ஃபர்ஸ்ட் பெருமாள், அப்படி இல்லைன்னா சரஸ்வதிக்கு இப்ப கால்லேருந்து பொட்டு இட்டு, அதுக்கப்புறம் அவருக்கு துளசி மாலையோ துளசியோ வச்சு பச்சை பயிரை ஊற வச்ச பச்சை பயிர் இத்தினூண்டு சாப்பிட்டாலே போதும். சில பேருக்கு பிடிக்காது ஊற வச்ச பச்சை பயிரை சாப்பிட்றதுக்கு, அதனால இத்தினூண்டு சாப்பிட்டாலே போதும். நல்லா சாப்பிடக்கூடிய இது இருந்ததுன்னா அதை லைட்டாக கிரேவி மாதிரி பண்ணி சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்டு அந்த 6லேருந்து 7 மணியோ, இல்லை மத்தியானம் 1லேருந்து 2ஓ, இல்லை நைட்டு 8லேருந்து 9ஓ புதன் ஓரையில் அதை சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்கும்.
ஓகே. ஆக மொத்தத்தில புதன வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்? புதனால என்னென்ன விஷயங்கள்? புதன் வந்து எந்த இடத்துல இருந்தா உங்களுக்கு பலமா இருக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களோட நேரத்திற்கும், உங்களோட பதில்களுக்கும் ரொம்ப நன்றி.
Thank you.